ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்க சில குழந்தைங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் அப்படி இல்லை. என்னோட பாப்பாவுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய பாப்பாவுக்கு தண்ணியே குடிக்க மாட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். தண்ணி குடிக்காத இருக்கிற குழந்தைங்களை நம்ம எப்படி தண்ணி குடிக்க வைக்கிறதுங்கிறத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா, தண்ணி குடிக்காட்டி டைஜஷன் ப்ராப்ளம் வரும். சிலையும் மோஷன் போக மாட்டாங்க குழந்தைங்க. எவ்வளோ தான் நம்ம பழசாறு எல்லாம் கொடுத்தாலும் குழந்தைங்க தண்ணி குடிக்கணும். அது கம்மியாக இருந்தது அப்படின்னா குழந்தைங்களால அடுத்து மோஷன் ப்ராப்ளம், அடுத்தடுத்து வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்க ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அழ செய்வாங்க. ஏதாவது ஒரு ரியாக்ஷன் அவங்கக்கிட்ட காமிங்க. ஏதாவது அவங்கள கிச்சு கிச்சு பண்ணுற மாதிரியோ, இல்லை சிரிப்பு காமிக்கிற மாதிரியோ, இந்த டேச்சுன்னு சொல்லி விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியோ, இல்லை அப்படின்னு நீங்கள் அழுகிற மாதிரி, நீங்கள் சிரிக்கிற மாதிரி குழந்தைங்கிட்ட ஒரு ரியாக்ஷன் காமிங்க. அந்த ரியாக்ஷன் காமிச்சாலும் குழந்தைங்க குடிப்பாங்க.
தண்ணி குழந்தைங்க எப்பப்போ என்னென்ன அளவு கொடுக்கணுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். காலையில் எந்திரிக்கிறாங்க இல்லைங்களா, எழுந்த உடனே ஒரு அரை கிளாஸ் தண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மார்னிங் டிஃபன் முடிக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு டிஃபனை முடிச்சுட்டு சாப்பிடும் போது குடிக்கிற தண்ணி இல்லை, எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து 11 மணிக்கு கொடுங்க. அடுத்து வந்து மதியம் சாப்பிடுவாங்க இல்லைங்களா, மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுங்க, ஒரு அரை டம்ளரு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஏதாவது சாப்பிடுவாங்க, ஈவினிங் சாப்பிட்டு ஒரு 6:30 மணிக்கு போல் எக்ஸ்ட்ரா தண்ணி ஒரு அரை கிளாஸ் குடிங்க. இந்த மாதிரி ரெகுலராக கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க அடிக்கடி குடிக்க குடிக்க பழகிடுவாங்க. அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுல எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடணுமா நீங்கள் கேட்குறீங்க. பட் என் குழந்தைக்கு நான் கஷ்டப்பட்டேன், அதனால வேறு யாருக்கும் இது யூஸ் ஆகும்னு அந்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லை குழந்தைங்க பற்றி ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தால் கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.